பிச்சை எடுப்பது எப்படி என்று உங்களிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் கோயம்புத்தூர்ல ஒருத்தன் பையத்து கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய பக்கீர் எல்லாம் கொள்ற கிளம்பி இருக்கான் அவனை நாங்கள் பாராட்டுகின்றோம் யாரையா சொல்றாங்க நாம சொல்ல இன்னைக்கு உண்மையா இல்ல சொல்றாங்க வயிறு சொல்லு இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்துவ சொந்தங்களும் நீங்களும் பாதுகாப்பா இருக்கணும்னா இந்த ஓட்டு பிச்சை வீட்டுல முதல் நீங்க

முதல்ல பேசுற அஞ்சு நிமிஷம் நேரம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயாவுக்கு ஐயா நேரடியாக இந்த கேமராவை பார்த்தவர்கள் பேச வேண்டும் என்பது அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு அந்த கார் எடுத்துட்டு வர்றான் நேரடியாக வந்து மனித வெடிகுண்டாக கோயம்புத்தூர் மாநகரத்துக்குள்ள மக்கள் அதிகமாக போகக்கூடிய ஒரு துணிக்கடைக்குள்ள அந்த வண்டியை நிறுத்தணும் அந்த கார் வெடிக்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய தூண்கள் சேதம் அடைந்து அந்த கடையை கொலாப் சாய் கீழே விழணும் இந்த நோக்கத்திற்காக வரும் பொழுது அந்த கோவிலை தாண்டும் பொழுது அந்த ஸ்பீட் பிரேக்கர் மேல ஏறி இறங்குறான் அந்த கேஸ் சிலிண்டருடைய சர்க்கியூட் புடிங்குது வண்டி அங்கேயே நிக்குது இறங்கி தொழாகி பார்க்கறா அது தள்ளி பார்க்கறா அது வெடிச்சு அவன் இறந்துடுறான் இந்த திட்டத்தை எங்க தீட்டுறாங்கன்னா பிப்ரவரி ஏழாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சத்தியமங்கலம் காட்டுல உமர் ஃபருக் அப்படிங்கிற தலைமையில எட்டு பேர் சேர்றார் சத்தியமங்கலம் காட்டுல அதுல இந்த எட்டு சேர்ந்து ஒரு சத்திய பிரமாணம் கொள்கின்றார் உமர் ஃபருக் சத்தியமங்கலம் காட்டினுடைய இந்த பக்கீர் என்று சொல்லக்கூடிய இந்துக்கள் அவங்க இந்த காடு விடுதலை பெற்று விட்டது நம்முடைய ஏரியாது நம்முடைய இலாக்கா இதனுடைய தலைவராக அந்த எட்டு பேர் சேர்ந்து உமர் பருக் அமீர் என்று அறிவிக்கின்றார்

இந்த தீவிரவாத தாக்குதல் தற்கொலை படையாக நடத்த வேண்டியது உன்னுடைய பொறுப்பு அதற்கு நீ தீவிரவாதத்துக்கு தேவையான பொருள் வாங்கணும் மார்ச் மாசத்துல ஏழுநூத்தி ஐம்பது கிலோ அமோனியம் நைட்ரேட் வாங்குறாங்க அதோட சல்பரை கலந்தீங்கன்னா சார்கோல கலந்தீங்கன்னா அது வெடிப்பொருள் அமோனியம் நைட்ரேட் வாங்குறோம் காவல்துறை நண்பர்கள் நல்லா கேட்டுக்கங்க ஏன்னா உங்களுடைய டிஜிபி அவர்கள் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய அறிக்கைக்கு என்ன சொன்னாருன்னா ஒரு சிலிண்டர் வெடிப்பை வந்து நீங்க அரசியல் பண்றீங்க இரண்டாவது டார்கெட் உங்களுடைய போலீஸ் கமிஷனர் ஆபிஸ் போலீஸ் கமிஷனர் ஆபிஸ் காவல்துறை என்பது பாக்கி போட்டுட்டு வீரமாக யார் இங்க நிக்கிறீங்களோ நான் சொல்றது நல்லா எழுதி வச்சிருக்கேன் முதல் முதல் அட்டாக் துணி துணிக்கடை ஏழு அட்டாக் எழுதி வைக்கிறான் பேப்பர்ல ஏழு அட்டாக் பண்ணணும் ஏழு பேர் ஏழு அட்டாக் பண்ணணும் முபின் முதல் இரண்டாவதாக வர்றது அன்னையிலிருந்து ஆறு நாள் கழிச்சு அக்டோபர் இருபத்தி மூன்றுல இருந்து ஆறு நாள் கூட்டிக்க உங்களுடைய காவல்துறை கமிஷனர் அலுவலகத்திற்கு அதே வண்டியை கொண்டு வந்து வெடிக்க வைக்கணும் காவல்துறை நீங்க என்ன சொன்னீங்க இது வந்து சிலிண்டர் வெடிச்சிருச்சு முதலமைச்சர் சொல்ற அப்படியே கிளி பிள்ளை மாதிரி நீங்க செத்து போயிருப்பீங்க சார் நாங்க செத்து இருக்க நாங்க ரெண்டாவது

அந்த வீடியோல சொல்றான் எப்படி கழுத்தை அறுக்க வேண்டும் இஸ்லாம் மதத்தை நம்பாதவர்களை கழுத்தை எப்படி அறுப்பது எப்படி கொலை பண்ணணும் எப்படி கொலை பண்ணணும் ஏழு நிமிஷம் வீடியோ ரெக்கார்ட் பண்ணி அது பேர் பையத் அப்படிமா பையத் தீவிரவாதத்தில் பையத் ஒரு கண்ணிங்க பையத் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் உங்களை அர்ப்பணிக்கின்றீர்கள் என்று அர்த்தம் பையத் பண்றான் எப்ப பண்றாங்க அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி நாலு நாளைக்கு முன்னாடி ஒருத்த பையத்து கொடுக்கறான் ஏழு நாள் ஏழு நிமிஷம் வீடியோ போடுறான் வீட்டுல பேப்பர்ல டார்கெட் ஏழு டார்கெட்டை எழுதுறான் முதல் டார்கெட் ஆபரேஷனா காலையில பத்தரை மணிக்கு பண்றதுக்காக மூணு மணிக்கு வண்டி எடுத்துட்டு வர்றான் அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுடைய போலீஸ் கமிஷன் அலுவலகத்தை தகர்ப்பதற்கு இரண்டாவது உமர் பருக் குன்னூர்ல ஒழிஞ்சிருக்கான் ஆனா இந்த காவல்துறை நல்லா வேலை பாக்குறீங்க சார் நல்லா வேலை பாக்குற நல்லா பாக்க வெயிர் காவல்துறை அதே காக்கியை போட்ட கம்பீரத்தோட நடச்சிட்டு இருக்காங்க குற்றே ஆச்சலாக மரியாதையோர் எப்பவுமே காவல்துறை என்று மரியாதை நீங்க எப்படி லைட்டா அப்படியே டீல் பண்ணீங்க அது ஒண்ணு இல்ல அப்படியே ஒரு குண்டு வீட்டுக்குள்ள பாரலஸ் குண்டு ஓடிட்டு இருந்துச்சு அந்த பிஜேபி காரணத்துக்கு வானத்திய கட்சியில இங்க வேலை இல்ல சும்மா அந்த மைக்க பார்த்தா ஏதாவது பேசுவாங்க இது வந்து தீவிரவாத தாக்குதல் இல்லை இன்னைக்கு வரைக்கும் இந்த கேஸ்ல தேசிய புலனாய்வு ஆணையம் பதினெட்டு பேர்த்த கைது பண்ணிருக்காங்க பதினெட்டு பேர் ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லைங்க நாலு சார்ஜ் போட்டிருக்காங்க இன்னைக்கு பாருங்க தெய்வத்தினுடைய அழைப்பு போல இந்த நிகழ்வுக்கு வருவதற்கு முன்புதான் நான் வானத்தியக்கா உள்ளிட்ட எல்லா தலைவர்களும் அமித்ஷா எனக்கு சொன்னோம்

உங்களுக்கு தெரியாது பாஷா மைசூர்ல போய் வெடிமருந்து வாங்கிட்டு வர்றாரு மைசூர் கோயம்புத்தூர்ல வெடிச்சது மைசூர்ல இருந்து வந்தது ஐம்பது பேர் சாவறாங்க இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்களுக்கு படுகாய் ஐம்பது பேர்ல அப்பா இல்லாத பிறந்தாங்கள ஐம்பது பேர்ல அப்பா இல்ல இல்லைங்களா ஐம்பது பேருக்கு அப்பா இல்ல மட்டும் தான் அப்பா அந்த இருநூத்தி ஐம்பது பேர் யாரு வந்து படுகாய மறைந்து கண் இல்ல காது இல்ல கால் இல்ல வாய் இல்ல பேச முடியாது இன்னும் ஸ்பைனல்ல வந்து அந்த

மாநில தலைவர் தூக்கி இருக்கும் எஸ் சி ராஜேந்திர போடுற என்ன போடுறாரு தியாகி இதைவிட மோசமாக ஓட்டு பிச்சை தமிழ்நாட்டில் யாராலும் எடுக்க முடியாது அப்படியே கிளம்பிக்கு வாய்ப்பிருக்கிறார் நான் முதல்ல போய் நிக்கட்டுமா அந்த பூதோட வண்டியில ஏற்ற வரைக்கும் கேமராவை பார்த்து நான் பக்கத்துல நிக்கட்டுமா இல்ல நாமளும் நடந்து போவோமே அதுல ஒரு நாலு ஓட்டு வரும் நம்ம கரெக்டா நடந்து போய் அங்கேயும் அதுல ஒரு எட்டு வந்தா மொத்த மொத்தம் ஓட்டு நமக்கு வரும் கோயம்புத்தூர் மக்களே நீங்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் தொண்ட தண்ணி கிளிய கத்திக்கிட்டே இருக்கிறோம் கத்திக்கிட்டே இருக்கிறோம் அபாயம் வந்துருச்சு இங்க பிரச்சனை சரி பண்ணணுங்க கோயம்புத்தூர் வளர்ச்சி இந்த ஓட்டு பிச்சையால் மறக்காம இருக்க எங்கேயோ வேண்டிய கோயம்புத்தூர் அடைஞ்சு நிக்கிதுங்க அதனால இந்த நிகழ்வுல உங்களிடம் நான் வைக்கக்கூடியது வேண்டு போக நீங்க விழிக்கணுங்க நீங்க விழிக்க அருமையான ஊர் மோடி அவர்களுடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்க வேண்டும் அடுத்த கட்டுப்பாடு அத எளிமையா நீங்க சித்திச்சுப்பான் நாளை இவங்க சொல்லுவாங்க சாய் வை அப்படின்னா இந்த அண்ணாமலைக்கு வேலை இல்ல இவனே

அந்த கொரஸ்தான் அக்டோபர் மாசம் நியூஸ் லெட்டர் போடுறான் கோயம்புத்தூர்ல ஒருத்த பையத்து கொடுத்துட்டு அங்க இருக்கக்கூடிய பக்கீர் எல்லாம் கொள்ற கிளம்பி இருக்கான் அவனை நாங்கள் பாராட்டுகின்றோம் யாரைய சொல்றாங்க நாம சொல்லல இந்த அமைப்பினுடைய நியூஸ் லெட்டர் வாய்ஸ் ஆஃப் கொரஸ்தான் அக்டோபர் மாசம் சொல்றான் இத்தனை பேர் இருந்தாலும் அந்த கூட்டம் முடிஞ்சு ஒருத்தர் கூட நகராம அப்படியே வருவாங்க வண்டி ஏறணுமா ஏறுறோம்

இதே பாஷா ரெண்டாயிரத்தி மூணுல கோட்டுக்குள் எழுதிட்டு போறாங்க அதே பத்திரிகை பார்த்து கத்திரார் மோடி மட்டும் கோயம்புத்தூருக்கு வந்தா கொன்றுவர் ரெண்டாயிரத்தி மூன்று மோடி அப்ப குஜராத்தினுடைய முதலமைச்சர் மோடி அவர்கள் கோயம்புத்தூருக்கு வந்தாரு காஞ்சிபுரத்துக்கு வந்தாரு குஜராத்துக்கு போனாரு பிரதமர் ஆயிட்டாரு கோயம்புத்தூருக்கு வந்தாரு ரோட் ஷோ நடத்திட்டார் அண்ணா உதய பத்தி சொன்னார் அவருக்கு கிறிஸ்துமஸ் வந்துருச்சுன்னா எங்கிருந்து ஒரு பூதம் கிளம்போ கிளம்பியவர்கள் உள்ள இருந்து ஆனா இத்தனை முறை சொல்றேன் நான் சொல்லு நான் தப்பில்லை நானும் ஒரு கிறிஸ்தவன் இஸ்லாம சொல்லிட்டு போனா ஒரே ஒரு முறை நானும் ஒரு ஹிந்து சொல்லிட்டு அதுக்கு வாய் வராது சுத்தமா வாய் வராது சொல்லணும் பெருமை மிகுந்த அப்படின்னு அங்க வரும் இங்க வராது இன்னைக்கு உண்மையால நான் சொல்றேன் வயிறு சொல்லு இஸ்லாமிய சொந்தங்களும் கிறிஸ்தவ சொந்தங்களும் நீங்களும் பாதுகாப்பா இருக்கணும்னா இந்த ஓட்டு பிச்சர்கள் வீட்டுல உடம்பு நீங்க மோடி ஐயா இந்த ரோட் ஷோ கோயம்புல முடிச்சுட்டு கோயம்புத்தூர் குண்டு பேருக்கு அஞ்சலி செலுத்தினாங்க நல்லா கேட்டுங்க இஸ்லாமிய கிறிஸ்தவ சொந்தங்களே இறந்து போன இஸ்லாமியர்களுக்கும் அஞ்சலி செலுத்தினார்கள் பாரதிய ஜனதா கட்சியோ இங்கிருந்து கூடிய இயக்கமோ சங்கமோ ஆர் எஸ் எஸ் இவங்க வந்து ஹிந்து இவங்க வந்து கிறிஸ்டியன் இவங்க வந்து முஸ்லீம் மோடிஜி வந்து இவங்க எல்லாம் பண்ண மாட்டாங்க பாருங்க போட்டோ எடுத்து பாருங்க பத்திரிகை எங்களை பொறுத்தவரை இந்தியர்கள் தமிழர்கள் தான் எங்க அடையாளம் வேற எதுவும் கிடையாது இவங்க ஒரு மதத்தை பற்றி தவறாக பேசும் பொழுது இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோரும் பேச வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு தமிழர்களுடைய மிகப்பெரிய வியாதி என்னதாங்க மறதி என்பது தமிழர்களுடைய மிகப்பெரிய வியாதி இந்த வியாதி இருக்கிற வரைக்கும் ஓட்டு பிச்சு எடுக்கிறவன் தமிழ்நாட்டுல அரசியல் இருந்துகிட்டே இருக்கும் ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்று அரசு அலுவலகம் கலரப்பட்ட பொழுது அல்லவா கைது பண்ணாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஜனவரி மாசம் முக்கிய குற்றவாளிகள் எப்படிங்க வெயில்ல வெளி வந்தாங்க எப்படி வெயில்ல வந்தாங்க அவங்க வந்துருவாங்களா ஆஜராக வேண்டிய பப்ளிக் ப்ராசஸ் விட்ட ஆஜராகவில்லை ஆட்சியானது

பாஷா அவர்கள் உட்பட கோயம்புத்தூர் குண்டு வெடிப்பு இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகளை விடுதலை செய்யும் தலைவர்கள் தொண்டர்கள் ஆளுநரை போய் பார்த்து மனுவை கொடுத்து அதை நிறுத்தி வச்சு பெரிய நிறுத்தி வச்சு கோயம்புத்தூர்ல காவல்துறைக்கு ஒரு மெசேஜ் கொடுத்துருவா ஐயா நேர்மையாக ரெண்டு பேர் வந்து திமுக ஆட்சி சரியில்லைன்னு ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ண வந்தா ரெண்டு பேருக்கு வீட்டில் அரெஸ்ட் பண்றேன் ஆயிரம் பேர் தீவிரவாதியினுடைய ஊர்வலத்துக்கு வந்திருக்கிறா பந்தோபஸ்து கொடுத்து பார்த்துக் கொண்டிருக்கின்ற உங்களுடைய அலுவலகத்தை அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் தேதி தகர்ப்பதற்கு ஒரு ஒரு சூசைட் பாம்பர் குன்னூர்ல இருக்கிறான் உமர் பருவ பேர் நல்ல டைரி எழுதி வச்சிருக்க அவங்களையும் காட்டி கொடுப்பதும் பாரதிய ஜனதா கட்சி தானே என்ஐஏக்கு போகணும் இதை பார்த்து அது சூசைட் காம்ப்ளஸ் மாதிரி இருக்கு அதனாலதான் அந்த ஐயா நீங்களும் தப்பிச்சீங்க அதனால் தயவு செய்தது ஒரு தவறான கட்டளையை யார் பிறப்பித்தாலும் அந்த கட்டளையை ஏற்க மருங்க காவல்துறையில காட்டி சட்டை போட்டீங்கன்னா தவறான கட்டளையாக இருந்தாலும் அது ஏற்கப்படக்கூடாது அந்த தைரிய காவல்துறையுடைய அதிகாரி ஒருவருக்கும் வருங்கய்யா வரும் ஏன் நான் சொல்றேன் ஐயா இன்னைக்கு வெள்ளூர் நீதிமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர் இன்னைக்கு நடந்த விட்டல் குமார அடிச்சு முதல் சாயந்தரம் கொள்றான் திமுக பஞ்சாயத்து தலைவர் இது பண்ணுங்க காவல்துறை எஸ்பி சொல்றாங்க இல்லைங்க ஏதோ ஆக்சிடென்ட்ல போய் மாடு முட்டின மாதிரி இருக்கு இல்லைங்க ஐயா எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை பாருங்க தலை கம்பி வச்சு அடிச்சிருக்கிறாங்க இல்ல ஐந்து மணி நேரம் ரோட்ல உட்கார்ந்து போராடி அந்த வழக்கை வந்து ஒரு சந்தேக மரண வழக்காக மாற்றணும்

ஒரு தட்டுப்பாடு இழந்து எப்பொழுதும் கட்டுப்பாடு திரும்ப கைக்கு வராது இல்லையா இந்த கட்டுப்பாடு வந்து சூழலை பத்த வைக்கிற மாதிரி கண்ட்ரோல் பண்ண ஆனால் இப்பவும் அமைதியா சொல்ற இடத்துக்கு வர்றோம் எங்க போகணும்னு சொல்றோம் போறோம் இங்க நிலங்கள் சொல்றோம் நிக்கிறோம் அது எல்லாம் கேட்கிறோம் இந்த கூட்டம் எல்லாம் ஒரு ஆள் ஒரு மனிதன் அரசாங்கத்தை எதிர்த்தோ காவல்துறை எதிர்த்தோ ஒருத்தர் குரல் கொடுக்க மாட்டான் அந்த மாதிரி கூட்டம் அந்த மாதிரி இந்தியாவுல எங்கேயுமே நீங்க பார்க்க முடியாது அந்த மாதிரி வரக்கூடியது அதே மரியாதையை திரும்ப நீங்கள் கொடுக்க வேண்டும் என்பதை அன்பான வேண்டுகோள் அதே மரியாதை திரும்ப நீங்க காலையில கே பி ராமலிங்க என்ன ராசிபுரத்துல வீடுங்க இன்ஸ்பெக்டர் எத்தனை மணிக்கு வந்தார் சார் உங்களை கைது பண்ண போறோம் வீட்டு கேட்டாரு ராமலிங்க ராசிபுரத்துக்கு வந்திருக்கிறீங்க ஆனா கோயம்புத்தூர்ல ஏதோ ஆர்ப்பாட்டத்துக்கு ஆளோட போறீங்கன்னு தகவல் சொல்லி இருக்கிறாங்க வயர்லெஸ்ல மெசேஜ் வந்திருக்குது அப்படியே புடிச்சு கோயில் அமுத்துற மாதிரி அமுச்சு சொல்லிருக்காங்க இந்த வீராப்ப பிப்ரவரி ஏழாம் தேதி சத்தியமங்கலத்துல கூட்டம் போறத ஒட்டு கேட்டு கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா எழுதிங்க அது கூட்டம் நடக்கும் எழுதிங்க பேசுவோம் நம்முடைய ஒற்றுமை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கோயம்புத்தூர்ல ஆறுக்கு ஆறு நம்ம எடுக்கிறேன் பேசல பேச